இந்த வீடியோ நல்ல நல்லெண்ணெய் குளியில் எடுக்கிறதுனால நமக்கு கிடைக்கிற நன்மைகள் என்னன்னு அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்

இந்த முறையெல்லாம் அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் பெற்றோர்கள் எல்லாம் தவறாம பின்பற்றிட்டு வந்திருக்காங்க ஆனா இப்போ அந்த பழக்கம் எல்லாம் மறைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும் தான் என்னவோ இன்றைய சந்ததியினருக்கு நோய்கள் அதிகமா வருது எனவே நீங்க நோய் இல்லாம ஆரோக்கியமா வாழ வாரம் ஒரு முறையாவது நல்லெண்ணெய் கொழியல் எடுத்துட்டு வாங்க இப்படி எடுக்கிறதுனால நோய்களுடைய தாக்கம் குறைகிறதோட கூந்தலுக்கும் ஆரோக்கியமா இருக்கும் இங்க வாரம் ஒரு முறை நல்லெண்ணெய் கொழியல் எடுக்கிறதுனால கிடைக்கிற நன்மைகளை பத்தி பார்க்கலாம் இந்த வீடியோல பெனிஃபிட் வந்து பாத்தீங்கன்னா அடர்த்தியான முடி வளருங்க நல்லெண்ணெய் குழியின் மூலமா கால்களுக்கு வேண்டிய சத்துக்கள் கிடைச்சி முடியோட வளர்ச்சி அதிகரிக்கிறதோட முடி அடர்த்தியாகவும் இருக்கும் அடுத்ததா உடல் சூட்டை தணிக்கோங்க நல்லெண்ணெய் கொண்டு வாரம் ஒரு முறை தலைக்கு மசாஜ் பண்ணி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உடல்ல உள்ள அதிகப்படியான வெப்பம்லாம் வெளியேறிடும் அடுத்ததா உங்க உடல் ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும் வாரம் ஒரு முறை நல்லெண்ணெய் குளியல் எடுத்துட்டு வந்தா உடல்ல உள்ள நரம்புகள் ரிலாக்ஸ் ஆகி உடல் புத்துணர்ச்சியோட இருக்கும் அடுத்ததா பொலிவான சருமங்க எண்ணெய் குளியல் அப்படின்னு சொல்லும் போது தலைக்கு மட்டும் இல்லாம உடலுக்கும் நல்லெண்ணெய் தேய்த்து மசாஜ் பண்ணி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா சருமம் பொலிவோட ரொம்ப சாஃப்டா இருக்கும் தொல்லை இருந்தா வாரம் ஒருமுறை நல்லணை குளியலை மேற்கொண்டீங்கன்னா பொடுகு தொல்லை நீங்கிடும் தூக்கம் வேணுமா தூக்கமின் அவஸ்தப்படுறவங்க வாரம் ஒருமுறை நல்லெண்ணை தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க தூக்கமின்மை பிரச்சனைல இருந்து விடுபட்டு நல்ல நிம்மதியான தூக்கத்தை நீங்க பெறலாம் கண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க இப்பல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மொபைல் கம்ப்யூட்டரு இது முன்னாடி நம்ம ரொம்ப நேரம் வந்து உட்கார்ந்துட்டே வேலை செய்யறதுனால கண்கள் எல்லாம் சிவப்பாகி அதோட ஆரோக்கியம் பாழா போயிடும் எனவே வாரம் ஒருமுறை நல்லணை குளியல் மேற்கொள்ளுவது மூலமா பார்வை மற்றும் கண்களுடைய ஆரோக்கியம் மேம்படும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு முடி உதிர்வு பிரச்சனை இருக்கும் இந்த முடி உதிர்தல் அதிகம் இருந்துச்சுன்னா நல்லெண்ணை குழிகளை வாரம் ஒரு முறை மேற்கொண்டுடுவாங்க இதனால முடி நல்லா ஊட்டம் பெற்று வலிமை பெறுங்க என்ன ஃப்ரெண்ட்ஸ் இவ்ளோ பெனிஃபிட்ஸ் உள்ள நல்லெண்ணையை இனிமே அவாய்ட் பண்ணுவீங்களா கண்டிப்பா நீங்க எடுத்துப்பீங்க அப்படின்னா நம்புறேன் வாரம் ஒரு முறை வந்து நல்லெண்ணெய் குளியல் குளிங்க சரிங்களா ஏன்னா நம்ம உடம்புக்கும் சரி நம்மளுடைய முகத்துக்கும் சரி நம்மளுடைய மனதுக்கும் சரி ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இந்த நல்லெண்ணெய் ஸோ ஹீட் பண்ணி நான் சொன்ன மெத்தட்ல ஹீட் பண்ணி நீங்க குளிங்க அதில் வந்து அந்த அந்த பொருட்கள் எல்லாம் ஆட் பண்ணிட்டு ஹீட் பண்ணி குளிச்சீங்கன்னா ரொம்பவே வந்து நல்லது சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க ஒரு இப்போ நார்மலா உள்ள பர்சன் வந்து அரை மணி நேரம் உற வைக்கிறாங்க அப்படின்னா நீங்க கால் மணி நேரம் வச்சிருங்க போதும் ஓகேங்களா சோ அப்படி வச்சு நீங்க குளிச்சீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க சிகக்காய் வந்து யூஸ் பண்ணுங்க ஏன்னா வந்துட்டு இப்போ ஆயில் அதிகமா வச்சிருக்கோம் இல்லையா சோ சிகக்காய் யூஸ் பண்ணும்போது அது ஃபுல்லாவே ஆயிலை வந்து ஃபுல்லாவே எடுத்துரும் நம்மளோட ஹேர்ல ஓகேங்களா சோ ஷாம்பு யூஸ் பண்றத விட சிகா யூஸ் பண்றது பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஷாம்பு அதுக்காக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கேட்பீங்க கண்டிப்பா மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணுங்க அதான் நல்லது அண்ட் வந்து ஷாம்பு வந்து நீங்க நேரடியாக தலையில வந்து அப்ளை பண்ணாதீங்க வாட்டர்ல டைலூட் பண்ணி நீங்க தலையில அப்ளை பண்ணிக்கோங்க ஓகேங்களா அண்ட் அதே சமயம் ஆயிலாக வந்து அப்படி விட்டுறாதீங்க நல்லா காயணும் தலையை நல்லா காய வச்சுட்டு தான் நீங்கள் அன்றைக்கி உறங்கணும் அப்படி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ஹெட்ஏக்கில் கொண்டு போய் விட்டுரும் ஸோ அதனால் முறைப்படி நல்லா காய வைங்க முடிஞ்சால் சாம்பிராணி புகையெல்லாம் போடுவாங்க இல்லையா ஸோ அந்த மாதிரி சாம்பிராணி புகையெல்லாம் போடுங்க கம்ப்யூட்டர் சாம்பிராணி இந்த மாதிரி வந்துட்டு போடாதீங்க கடையில் வந்துட்டு சாம்பிராணி அந்த கட்டி கிடைக்கும்ல அதை பொடி பண்ணி பவுடர் பண்ணி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க சரிங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் திரும்ப உங்கள்னா வேறொரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்ல மீட் பண்ணுறேன் இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆச்சு ஃபீல் பண்ணி லைக் பண்ணுங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க அண்ட் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நீங்க பண்ணுவது நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பார்த்தாது பக்கத்தில் இருக்கிற பெல்லை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க பார்த்தீங்கன்னா ஃபர்தர் போகக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே கூட வந்துட்டு இருக்கும் நீங்களே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஓகே கை சேகே உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ மீட் பண்ணுறேன் அண்ட் தென் சைனிங் ஆஃப் திஸ் இஸ் மீ கார்த்தி ஃப்ரம் கார்த்தி டிப்ஸ் தேங்க்யூ சோ மச் பாய் டேக் கேர்